இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இரவில் நடந்த பர்த்டே பார்ட்டி வாழ்த்த சென்ற ஒன்பது வயது சிறுமி காவு வாங்கியதா தண்ணீர் தொட்டி? கதறி அழுத பெற்றோர். கோவையை உலுக்கும் சோக சம்பவம். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வீரன். இவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகிறது. இவர் கடந்த ஐந்தாண்டுகளுக்கும் மேலாக கோவை பேரூர் அருகே உள்ள பச்சாப்பாளையத்தில் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். இவரின் மனைவி செண்பகவல்லி. இவருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. வீரன் கோவையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் கடந்த பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இவரின் மனைவி அதே பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த தம்பதியருக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்களது மூத்த மகன் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறான். இரண்டாவது மகள் கோகுல பிரியா மூன்றாம் வகுப்பு படித்து வந்தார். இவருக்கு ஒன்பது வயது ஆகிறது. இந்நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி இரவு அதே பகுதியைச் சேர்ந்த பவித்ரா என்பவரது மகள் மகாஸ்ரீக்கு பிறந்த நாள் கொண்டாடியுள்ளனர். பக்கத்து வீடு என்பதால் இந்த பிறந்தநாள் விழாவிற்கு கோகுல பிரியாவை கலந்து கொள்ளுமாறு அழைத்துள்ளனர். அதற்கு அவரது தாயார் செண்பகவல்லி பிறந்தநாள் விழாவிற்கு செல்ல வேண்டாம் என மறுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் கோகுலப்பிரியா அங்கு செல்ல ஆசைப்பட்ட காரணத்தால் கேக் வெட்டியவுடன் உடனே திரும்பிவிடு என கூறி அவரை அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் உடனே திரும்பி விடுவதாக கூறிய அவர் வெகு நேரமாகியும் வரவில்லை. இப்படியே இரவு பத்து மணியாகியும் சிறுமி வீட்டிற்கு வராததால் சந்தேகமடைந்த சிறுமியின் தாய் செண்பகவல்லி பவித்ராவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு சென்றவர் தனது மகள் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை என கூறியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த பக்கத்து வீட்டினர் கோகுலப்பிரியா இங்கு வரவில்லை என கூறியிருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த அவர் எங்கு சென்றிருப்பார் என பதற்றத்தோடு அந்த பகுதியில் உள்ள மற்ற வீடுகளுக்கு சென்று பார்த்துள்ளார். ஆனால் எங்கு தேடியும் கோகுலப்பிரியா கிடைக்கவில்லை. இதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் கோகுலப்பிரியாவை தேடியுள்ளனர். அப்போது அங்கிருந்த சிலர் கோகுலப்பிரியாவின் வீட்டின் எதிரே உள்ள தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்துள்ளனர். அப்போது அந்த தண்ணீர் தொட்டியின் உள்ளே மயக்கமான நிலையில் சிறுமி கோகுலப்பிரியா மிதந்துள்ளார். இந்த காட்சியை கண்டதும் அவரின் தாயார் செண்பகவல்லி கதறி அழுதுள்ளார். பின்னர் அங்கிருந்த அக்கம் பக்கத்தினர் தண்ணீர் தொட்டியில் மிதந்த சிறுமியை மேலே தூக்கி முதலுதவி செய்துள்ளனர். அப்போது சிறுமியின் உடலில் எந்தவித அசைவும் இல்லாத காரணத்தினால் அவர்கள் செய்வதறியாது தவித்துள்ளனர்.
பின்னர் அங்கிருந்த சிலர் உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைத்து அதன் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிறுமியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அதிர்ச்சியில் கதறி அழுதுள்ளனர். அப்போது அங்கிருந்தவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் கூறி ஆசுவாசப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதே சமயத்தில் சிறுமியின் தாய் செண்பகவல்லி தனது மகளின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக பேரூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியின் மரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் கோவை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.